ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அனைவருக்குமே ஹாப்பி கிறிஸ்மஸ். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கமெண்ட்டுக்கு தான் வந்து நான் ரிப்ளை கொடுக்க போகிறேன். தயவு செஞ்சு கோச்சுக்காதீங்க நல்ல உள்ளவங்களெல்லாம். ஏன்னா இது வந்து எனக்கு கொஞ்சம் ரிப்ளை கொடுக்கணும் அப்படின்னு தோணுச்சு, அதனால தான். நேற்று வந்து நான் வண்டி வாங்குறேன்னு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, அதில் நிறைய பேர் வந்து எனக்கு சப்போர்ட்டிவாக அவ்வளோ பேர் ரெஸ்பான்ஸ் பண்ணுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. நிறைய பேர் வந்து கா கார் பிக்சர் அனுப்பி, ரேட் அனுப்பி, நிறைய பக்கம் விசாரித்து தெரிஞ்சவங்க கடையெல்லாம் வந்து சொல்லி, உங்கள் காரையே நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்து அனுப்பி நிறைய பேர் வந்து எனக்கு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி அனைவருக்குமே, உங்கள் டைமை ஸ்பெண்ட் பண்ணி எனக்காக சொன்னதுக்கு. அப்புறம் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, நேற்று போய் நான் பார்த்துட்டு வந்தேன். அதில் ஒன்றும் ஓகே ஆகிற மாதிரி இருக்குது. ஒரு டூ டேஸ் கழித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா கோவில் திருவிழாங்கிறனால அதனால் அது அப்படியே ஸ்டாப் ஆகி நின்றுட்டுருக்கு. பார்ப்போம், நம்மளுக்கு அது அமையணும் அப்படின்னு கடவுளோட அருள் இருந்தால் அமையும், இல்லைன்னா வெயிட் பண்ணி நம்ம பொறுமையாக எடுத்துக்கலாம். அதில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜானகி அம்மா வந்து செட்டு போட்டு கார் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஏன்னா நானும் அந்த ஐடியாவில் தான் இருக்கேன். ஏன்னா நம்ம கார் வாங்குறது பிரச்சனை இல்லை, அது மழையிலையும் வெயிலையும் நனைய விட்டோம்னா அது வந்து வீணாக போயிடும். அதனால் செட்டு போடலாங்கிற ஐடியாவில் தான் இருக்குது. அந்த மாதிரி கமெண்ட் பண்ணுற அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் ரொம்ப நன்றி. இன்னொரு என்ன கமெண்ட்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நீ வீட்டை கட்டு அப்புறம் காரை வாங்கு அப்படின்னு சொல்லி போட்டு சிரிக்கிற மாதிரி அந்த பிக்சரை போட்டிருந்தாங்க. அதில் நிறைய பேர் போய் லைக் வேறு. நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், இப்போ நான் வீட்டில் குடியில்லாமல் காட்டிலேயே குடியிருக்கேன், இல்லை நடுக்காட்டில், இல்லை மலை அடிவாரத்தில், மலை மேலே அந்த மாதிரி இது குடியிருக்கேன். நான் கா வீட்டில் தான் நானும் குடியிருக்கேன். அப்புறம் எந்த வீட்டை கட்ட சொல்கிறீங்க? அது ஒன்று. இன்னொன்றுனா, வீடு இருக்கிறவங்க எல்லாமே கார் வச்சுருக்காங்களா, இல்லை கார் வச்சுருக்கிறவங்க எல்லாமே வீடு வச்சுருக்குறாங்களா? அது அவங்கவுங்களுக்கு எது எது அமையுதோ அதுதான் அமையும். ஒரு சிலருக்கு வீடு கார் எல்லாமே அமையும், ஒரு சிலருக்கு வீடு தான் அமையும், ஒரு சிலருக்கு கார் மட்டும்தான் அமையும். வாடகை வீட்டில் இருப்பாங்க, கார் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் அவங்கவுங்க ப்ரைவசி, சரிங்களா? அவங்க வச்சுருக்கிற பண பணம் இருக்குதோ இல்லையோ, கடன் வாங்கி கூட அவங்க ஆசையை நிறைவேற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி கார் லோன் போட்டு கூட வாங்குவாங்க. அதெல்லாம் நம்ம வந்து தலையிடவே முடியாது. தலையிட்டோம்னா தலையில்லாமல் பண்ணிடுவாங்க. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, கருத்து சொல்கிறேன்னா சொல்லுங்கள். இந்த மாதிரி வந்து நக்கல் வந்து என்கிட்ட பேசாதீங்க. வீடு கட்டிட்டு கார் வாங்க அப்படின்னா, இப்போ நான் வீட்டில் தானே இருக்கிறேன். நீங்கள் என்ன சொல்லியிருக்கலாம், சிஸ்டர் இப்போ இப்போதைக்கு வேண்டாம், இதுலேயே அமௌண்ட்டு போடுறீங்க, நீங்கள் ஒரு நல்ல வீடாக ஃபஸ்ட்டு கட்டுங்க, அதுக்கப்புறமா கார் வாங்கிக்கோங்கன்னு அந்த மாதிரி சொல்லியிருந்தீங்க நான் ஏற்றுக்குவேன். சரி, நம்மளுக்காக நல்ல ஐடியா சொல்கிறாங்கன்னு. அதே நக்கல் பண்ணுறீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்க அவங்களுக்கு எது எது விருப்பமோ அதை தான் பண்ணுவாங்க. கோடிக்கணக்கில் பணம் வச்சுருக்கிறவங்ககிட்டையும் கார் இரு இல்லாமையும் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு ஓட்ட தெரியாமல் இருக்கலாம், டிரைவர் போட்டு நம்ம ஏன் ஓட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்கலாம். ஒரு சிலர் ஏன் அதுலேயே பணத்தை வேஸ்ட் பண்ணணும்னு நினச்சி காசை வச்சுருக்கிறவங்களும் இருப்பாங்க. ஒரு சிலர் பணமே இல்லைனாலும் எனக்கு ஆசை நான் அதை வாங்குவேன் அப்படின்னு சொல்லி வாங்குறவங்களும் இருக்கிறாங்க. அதனால எந்தெந்த மக்களுக்கு அவங்கவுங்க விருப்பப்படிதான் செய்வாங்க. பணம் இருக்குது இல்லாதங்கிறது அடுத்தது, அவங்க மனசுக்கு தோன்றதை அவங்க செஞ்சுட்டே இருப்பாங்க, சரிங்களா? ஒருத்தர் முன்னேறதை வந்து பாராட்டலினாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி கேவலப்படுத்தி பேசாதீங்க. ஆ அதில் வந்து உங்கள் பொறாமையும் வயித்தெரிச்சல் எல்லாமே எனக்கு தெரியுது, நல்லாவே தெரியுது. ஐயோ கார் வாங்குறாளா அப்படின்னு நீங்கள் பொறாமையில தான் அனுப்புறீங்கன்னு எனக்கு நல்லா தெரியுது. அதனால் நான் ஒன்றும் அதை பற்றி ஃபீல் பண்ண போகிறதும் இல்லை.
உங்கள் வாய் வச்சதுனால இந்த இப்போதைக்கு எனக்கு கார் அமையலைனாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஏன்னா இத்தனை வருஷமாக கார் இருந்தது நான் பொழைச்சது கிடையாது. எனக்கு எப்போ கடவுள் பார்த்து அந்த கார் அமைச்சு கொடுக்குறாரோ அமையட்டும், நல்ல காராக அமைச்சா நான் வாங்கிக்குவேன். வீடும் வந்து கூடிய சீக்கிரம் நான் கட்டுவேன், கட்டாமலாம் போக மாட்டேன். இப்போவும் நான் குடியிருக்கிறது வீட்டில் தான் இருக்கிறோம், காட்டிலலாம் இல்லை, ரோட்லலாம் இல்லை, சரிங்களா? அப்படி வாழ்கிற மக்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களாம் கார் வாங்கக்கூடாதுன்னு என்ன இருக்கா? இல்லை அவங்க கார் வாங்கினா நீங்கள் போய் கேட்டுருவீங்களா? கேட்டால் தான் விட்டுருவாங்களா அவங்க? ஆனால் சும்மா வந்து கமெண்ட் பாக்ஸ் ஆன் பண்ணி வச்சுருக்கிறாங்களே அப்படின்ட்டு நம்ம ஏதாவது ஒன்று பேசணுமே நல்லா பேசக்கூடாது, சரிங்களா? அப்புறம் நான் வந்து இது ப்ரைவசியாக வந்து வேறு மாதிரி ரிப்ளை கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் வந்து யார் மனதையும் புண்படுத்தக்கூடாது யாருமே. ம் அந்த மாதிரி நான் இது வரைக்கும் லைஃப்பில் பண்ணது கிடையாது. உங்கள் கேட்டகரியை வந்து நீங்கள் மாற்றிக்கோங்க, கேரக்டரை வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எண்ணமெல்லாம் இருந்துச்சுன்னா உங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களோட எப்படி பழகுறீங்களோ இல்லை சொந்த பந்தத்துக்கூட எப்படி ஒன்றி இருக்கிறீங்களோ எனக்கு தெரியல. இந்த மாதிரி கே கேட்டகரியெல்லாம் வந்து ஒரு ஏத்தம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால இந்த மாதிரி சட்டு சட்டுன்னு வார்த்தை விடுறாங்க. அதை பற்றி நான் கவலைப்பட போகிறதும் இல்லை. ஏன்னா நம்ம வந்து பிறவிலேயே ஒன்றும் சொ காசு பணத்தோட சொத்து இதோடலாம் நம்ம பிறக்கலை. நம்மளோட பரம்பரை சொத்துகள் அந்த மாதிரிலாம் கிடையாது. எங்கள் அம்மா கஷ்டப்பட்டு வளர்த்தி இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. சொந்த வீடு இருக்குது, அது வரைக்கும் நான் சந்தோஷம். இந்த அளவுக்கு கடவுள் வச்சுருக்கிறதே எனக்கு போதும். பின்னாடி இங்கே வரும் பச்சைநாயகம்மன் கோவில் முன்னாடி தான் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறேன். அந்த அம்மாவுக்கு தெரியும் இந்த அளவுக்கு நாங்கள் நல்ல நிலைமையில தான் இருக்கிறோம். ரொம்ப கஷ்டத்துலையும் இல்லை, ரொம்ப மேலேயும் இல்லை, நார்மலாக இருக்கிறோம். இதுவே போதும் எங்களுக்கு. அதனால் கூடிய சீக்கிரம் எல்லாமே எனக்கும் அமையும். வீடும் நல்லபடி இப்போ வீடு இருக்குது இல்லைன்னு சொல்ல, நானும் ஒரு வீடு புதுசாக கட்டுவேன், கார் வாங்குவேன், எல்லாமே அமையும். நீங்கள் பார்த்து வயிற்று வயிற்றெரிச்சல் பட்டுட்டே இருங்க, கமெண்ட்டை போட்டு இருங்க. நானும் இப்படி ரிப்ளை கொடுத்து கண்டென்ட் எனக்கும் கிடச்சிட்டே இருக்கும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காக தான் இந்த வீடியோ. அதனால் யாரையும் யாரும் ஏளனமாகவும் பேசாதீங்க, இலக்காரமாகவும் நினைக்காதீங்க. யார் எப்போ வேணால் உயர்ந்துருவாங்க, உயர்ந்தவங்க எப்போ வேணால் தாழ்ந்து வருவாங்க. அது கடவுள் கையில் தான் இருக்குது, நம்ம கையில் கிடையாது. இன்றைக்கி இருக்கும், நாளைக்கு இருக்காது, நாளைக்கு இன்றைக்கி இல்லாமல் இருக்கும், நாளைக்கு இருக்கும். அதெல்லாம் வந்து கடவுளோட செயல் தான். யார் எப்போ கோடீஸ்வரர் ஆவாங்கன்னு தெரியாது, எப்போ ஏழை ஆவாங்கன்னு தெரியாது, எதில் பணம் விரயமாகணும்னு தெரியாது, எப்படி பணம் வரும்னு தெரியாது. அதனால் பணத்தை பற்றியே பேசாதீங்க. அட்வைஸ் பண்ணுங்க, நான் வேணான்னு சொல்லவே மாட்டேன். நல்ல முறையாக பண்ணுங்க, நான் நல்ல விதமாக எடுத்துக்குவேன். நிறையா நல்லுள்ளங்கள் இருக்கீங்க, இல்லைன்னெல்லாம் சொல்லல. எனக்காக நிறைய அட்வைஸ் பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சொல்லுங்கள், இல்லை தப்பாக பேசியிருந்தாலும் சொல்லுங்கள், நான் மாற்றிக்கிறேன். Okay, bye.